ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் ஒரு நாள் பயணமாக எங்கள் ஊர்லேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரிக்கு போனோம். நாங்கள் போன நேரம் மழை நேரம் என்பதால் கிளைமேட்டு நல்லா சூப்பராக தான் இருந்துச்சு. முதல்ல நாங்கள் பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு அங்கேருந்து ஷேர் ஆட்டோவில் போனோம். ஷேர் ஆட்டோவில் வந்து 10 ரூபா தான் சார்ஜ் ராக் பீச்சுக்கு போகிறதுக்கு. அங்கே 2 பீச் இருக்குது, பாண்டி மெரினா ஒன்று, ராக் பீச் ஒன்று. அடுத்தது நாங்கள் அது ஷேர் ஆட்டோவில் போயிட்டு ராக் பீச்சுக்கு போயிட்டு அங்கே நாங்கள் ஒரு 1 hour time spend பண்ணோம். மழை நேரம் அப்படின்றதுனால லைட்டாக சாரல் மழை தான் பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு தான் சொல்லுவேன். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஒயிட் டவுன் பார்த்தோம். அடுத்தது கைவினை பொருட்கள் சந்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவுக்கு போனோம். காந்தி சிலை அங்கே போனோம் நாங்கள். மதியம் நாங்கள் ஒரு 2 மணி இருக்கும். எல்லா ஹோட்டலுமே பார்த்திங்கன்னா ஹைஃபை. ஆனால் எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ஒரு ஹோட்டல் நாங்கள் கேட்டப்ப எல்லாருமே சொன்னது அந்த ஹோட்டலோட நேம் வந்து காமாட்சி. அதாவது இந்த ஹோட்டல் வந்து நான்வெஜ் பிரியாணி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் biryani, chicken lollipop, Chettinad chicken gravy தான் நாங்கள் ஆர்டர் பண்ணி நாங்கள் சாப்பிட்டோம். நல்லா திருப்தியாக இருந்துச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் பாண்டிச்சேரிக்கு போனீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் காமாட்சி ஹோட்டலுக்கு போகலாம். இந்த ராக் பீச்சில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கல் தான். நாங்கள் மேலே இருந்து அந்த கீழே உள்ள கல்லில் கீழே இறங்கி தான் நாங்கள் வந்து பீச்சை போய் பார்த்துட்டு நாங்கள் நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் நாங்கள் எடுத்தோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஒரு பக்கம் சாரல் மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருந்தது. அடுத்தபடியாக நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஒயிட் டவுனுக்குள்ளே போனோம். 2 மணி நேரம் நடந்து நடந்து எங்களுக்கு கால் வலியே எடுத்துருச்சு. அங்கங்கே நின்று அந்த வீடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் நான் சொல்வேன். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்கள் பாண்டிச்சேரிக்கு நிறைய இடங்கள் இருக்குது. நாங்கள் ஒன் டே அப்படின்றதுனால வெறும் அந்த ராக் பீச்சு, ஒயிட் டவுன் இந்த 2 இடத்துக்கு மட்டும்தான் எங்களுக்கு போக டைம் இருந்தது. இப்போ இங்கே நாங்கள் எடுத்த ஃபோட்டோ ஷூட்டில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அது வந்து ரொம்பவே எல்லாமே நல்லா இருந்துச்சு. தெருவெல்லாம் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அங்கே வந்து மணக்குள விநாயகர் ஜூஸ் கடை ஒன்று இருந்துச்சு. அங்கே தான் நாங்கள் ரொம்ப ஜூஸ் கொடுத்தோம். நடந்து நடந்து ரொம்பவே நான் டயர்டாகிட்டேன்.
நாங்கள் எடுத்துக்கூடிய இந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் அங்கே போனீங்கன்னா நிறைய ஃபோட்டோஷூட் எடுக்கலாம். பீச்லேயும் சரி,
அந்த ஒயிட் டவுன்லேயும் சரி, நீங்கள் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, பாண்டிச்சேரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for your வாட்சிங்.